கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நியாயங்களும். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்து கொள்வாயாக. இவ்வுலகத்தார் அநேக வழிகளையும் அநேக நபர்களையும் பின்பற்றுகிறார்கள். அந்த வழிகளும் அவர்கள் நல்ல நபர்களா என்பதை நாம் சிந்தித்து பார்த்து அவர்களை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகில் நாம் பின்பற்றக்கூடிய ஒரே நல்ல நபர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர் காட்டும் வழிகளே நன்மையான வழிகளும் நம்மை நீதியின் பாதையில் நடத்தக்கூடிய வழிகளுமாய் இருக்கிறது. ஏனென்றால் அவர் நீதிபரரும் அப்பழுக்கற்றவரும் பரிசுத்தருமாய் இருக்கிறார். ஆகவே அவர் சொல்வதெல்லாம் பரிசுத்தம். அவர் காட்டும் வழியும் நீதியும் உண்மையுமான வழிகளாம். கர்த்தருடைய வேதத்தின்படி நாம் வாழ்கிறவராய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அது நம்மை ஜீவனுள்ள பாதையில் கொண்டு போய் விடும். ஆகவே இந்த நாளில் நம்முடைய மனதை கர்த்தர் அருளின கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ள ஒப்பு கொடுத்து அதிலே நிலைத்திருப்போமாக.